ஹலோ மக்களே, கருணா இந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம இந்துவும் சித்ராவோட மேரேஜை எப்படியாவது நிறுத்தணும்னு சொல்லிட்டு அந்த மைனர் பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டை அதிகாரிகள்கிட்ட சொல்லிடுறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம கருணாவுக்கு இது தெரிய வந்ததா, அதே சமயத்தில் லீலாவோட எல்லா பிரச்சனை எல்லாத்தையுமே சமாளித்து நம்ம கருணா இந்துவுக்கு உதவி பண்ணி நம்ம சித்ராவோட மேரேஜை தடுத்து நிறுத்தினாங்களா? வீடியோக்குள்ளே போகிற நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம இந்துவும் ஜெயந்தியும் எப்படியாவது லீலா எல்லா உண்மையும் இப்போ சொல்லிடுவா, அப்புறமா மேரேஜ் நடக்காது, தடுத்து நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையில் இருக்கும்போது லீலாவும் அந்த இடத்துல போய் நம்ம கதிருக்கு கை கொடுத்து ஹாப்பி மேரிட் லைஃப்னு சொல்லிட்டு வராங்க. இதை கொஞ்சம் கூட நம்ம இந்துவும் ஜெயந்தி எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியே நம்ம லீலா அந்த இடத்த விட்டு போகும்போது நம்ம ஜெயந்தியும் இந்து கிட்ட என்னது இது, நம்மளுக்கு காலை வாரி விட்டுட்டு இப்படி போயிட்டு இருக்காளே, இவளெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபத்தில் போகும்போது நம்ம இந்துவும் ஜெயந்தி கிட்ட தடுத்து நிறுத்தி, இருங்கக்கா நான் போய் பார்த்துட்டு வரேன், எந்த பிரச்சனையாட்டும் இருந்தாலும் சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம லீலாவை பார்க்கறதுக்காண்டி வராங்க. இந்துவும் லீலா கிட்ட கேட்கும்போது, ஒன்றை தானே நாங்கள் நம்பி இருந்தோம், எப்படியாவது இந்த மேரேஜை தடுத்து நிறுத்திடலான்னு பார்த்தா ஏன் இப்படி பண்ண அப்படின்னு கேட்கும்போது நம்ம இந்து கிட்ட லீலா அழ ஆரம்பிக்கிறாங்க. லீலா அழுத உடனே என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு விசாரிக்கும் போது லீலாவும், நான் அந்த மண்டபத்தில் இருக்கும்போது எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, அதில் பார்த்தீங்கன்னா என்னோட தங்கச்சி அம்மா எல்லாரையுமே இந்த கதிரோட ஆட்கள் பிடிச்சு வச்சிருக்காங்க, எப்படியாவது அவங்க உயிருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எல்லா உண்மையை மறைச்சிட்டேன், எப்படியாவது இவனை பற்றின எல்லா உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்டபத்துக்குள்ளேயே வந்தேன். ஆனால் இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது எப்படி என்னால் இந்த உண்மையெல்லாம் சொல்ல முடியும், எனக்கு என்னோட குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த இந்துவும், ஏன் எதற்காக இதெல்லாம் என்கிட்ட முன்கூட்டியே சொல்லலை, அப்படி இருந்ததுன்னா நான் ஏதாவது பண்ணியிருப்பேன்ல, இப்போ கடைசி நேரத்தில் போய் இப்படி பண்ணிட்டே லீலா அப்படி கேட்கும்போது லீலாவும் எனக்கு வேற வழியே தெரியலை, என் குடும்பத்துக்காக நான் இதை தியாகம் செய்து தான் ஆகணும் அப்படி சொல்லும்போது நம்ம இந்துவும் சரி உன்னோட குடும்பத்தை எப்படியாவது காப்பாற்றிடலாம், உண்மையை வந்து சொல்லு அப்படி சொல்லும்போது லீலா விடுற மாதிரி இல்லை, எனக்கு கதிர் பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவன்கிட்ட ஏதாவது ஒருத்தங்க மாட்டிட்டாங்கன்னா அவங்கள சும்மாவே விட மாட்டாங்க, என்னோட குடும்பம் ஆபத்தில் இருக்கும்போது என்னால் இங்கே வந்து உண்மையை சொல்லவே முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம லீலாவும் சொல்லிட்டு போகும்போது இந்துவுக்கு வேற என்ன பண்ணுறதுனே தெரியலை. சரி லீலா அவளோட குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காண்டி தானே இப்படி சொன்னால், நம்ம எப்படி இருந்தாலும் அந்த சித்ராவோட மேரேஜை நிறுத்திடலாம்னு சொல்லி நம்ம லீலா கிட்ட சரி உன் குடும்பத்தை போய் நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அதே சமயத்தில் தூரத்துல இருந்து இதை பார்த்துட்டு இருந்த ஜெயந்தி நம்ம இந்து கிட்ட, என்ன இந்து இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தா, லீலா எதுக்காக இப்படி பண்ணா, அவளை தானே இவ்வளோ நேரமா நான் நம்பிட்டு இருந்தோம், எப்படி இருந்தாலும் இந்த சித்ரா மேரேஜை தடுத்து நிறுத்தலான்னு யோசிச்சோம், இப்போ என்னாச்சு அப்படி கேட்கும்போது இந்துவும் நடந்ததை எல்லாத்தையுமே சொல்றாங்க. ஜெயந்தியும் இப்போ எதுக்கு இவ இந்த மாதிரிலாம் செய்துட்டு போனா, நே கொஞ்சம் நேரத்தையே சொல்லியிருந்தானா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்திருக்குமே, அடுத்த ஐடியாவை நம்ம பார்த்துருக்கலாமே அப்படி சொல்லும்போது நம்ம சித்ராவும் ரொம்பவே பதட்டமாக இருக்கிறத இந்துவும் கவனிச்சிட்டு இருக்காங்க. கதிரும் சித்ரா கிட்ட வந்து எப்படியாவது இந்த மேரேஜை தடுத்து நிறுத்திடலான்னு பார்த்தியா, ஒரு போதுமே நடக்காது, எப்படியாவது இந்த மேரேஜ் நடந்து தான் ஆகணும், இனிமே நீ தான் என்னோட ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் கேட்ட சித்ரா ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஜெயந்தியும் சித்ரா கிட்ட நம்மளை நம்பி தானே சித்ரா இவ்வளோ நேரமா இருந்தா இப்ப என்ன செய்யறது இந்து, அவ ரொம்பவே பாவம், அந்த கதிர் கெட்டவேன்னு சொன்னாலுமே யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு எப்படியாவது இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், இந்த இடத்துல இந்த குடும்பம் அவமானப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் தான் இருக்குது அப்படி சொல்லும்போது நம்ம இந்துவும் ஜெயந்தி கிட்ட சரிக்கா நீங்க எதுக்குமே கவலைப்படாதுங்க, நமக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சித்ராவும் நம்ம இந்து கிட்ட வந்து என்ன இப்படியெல்லாம் ஆயிட்டு, லீலா எப்படி இருந்தாலும் உண்மையை சொல்லுவான்னு தானே நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இந்த மேரேஜ் மட்டும் நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் என்னை உயிரோடவே பார்க்க முடியாது, அந்த கதிரை கல்யாணம் பண்ணதும் ஒண்ணுதான், நான் இந்த உலகத்தை விட்டு போறதும் ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம சித்ரா பேசும்போது ஜெயந்தியும் நீ எதுக்குமே கவலைப்படாத, எப்படியாவது நாங்க இந்த மேரேஜை தடுத்து நிறுத்திடலாம், நீ வருத்தப்படாதன்னு சொல்லிடுறாங்க. அதே சமயத்துல தூரத்துல இருந்து கருணா எல்லா விஷயத்தையும் நோட் பண்ணிட்டே இருக்காங்க. கண்டிப்பா இந்த இந்து மேரேஜை நிறுத்துறதுக்காண்டி ஏதோ ஒண்ணு பண்ண போறா, ஆனா அது என்னன்னு தான் புரிய மாட்டேங்குது, அவகிட்ட கேட்டாலுமே எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாளே அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்துவை எப்பவுமே ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க கருணாவும். இந்த வாட்டி விடவே கூடாது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட இந்த எஸ்கேப் ஆயிட்டா, ஜெயந்தி அண்ணி வேற பக்கத்துல வந்து அண்ணன் பேரை சொன்னனால நம்மளால எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருணாவும் யோசனையில இருந்துட்டு இருக்காங்க. இனிமே இந்த இந்துவை விட்டு நம்ம பிரியவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்து கூடயே இருந்துட்டு இருக்காங்க. ஜெயந்தியும் என்ன இது, கருணா வேற இப்போ இப்படி ஃபாலோ பண்ணிட்டே வரானே, இந்த பிளான் எல்லாம் எப்படி போடுறது அப்படி சொல்லும்போது இந்துவும் ஜெயந்தி கிட்ட வந்து எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிட்டு, சித்ரா மைனர் தானே, அப்படி மைனர் பொண்ணுக்கு எப்படி மேரேஜ் நடத்தலாம், இது மட்டும் அதிகாரிகள் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா அவங்களே வந்து தடுத்து நிறுத்திடுவாங்க அப்படி சொல்லும்போது ஜெயந்தியும் நீ சொல்றது எல்லாமே செம ஐடியாவாக தான் இருக்கு, ஆனா நம்ம ஃபோன்லேருந்து ஏதாவது பேசணும்னா ஏதாவது பிரச்சனை ஆயிடுமே அப்படி சொல்லும்போது இந்துவும் நம்ம எதுக்கு நம்ம ஃபோன்லேருந்து பேசிட்டு, அதான் திவாகர் இருக்காங்கல்ல அவங்களோட மொபைலே எடுத்துட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜெயந்தியும் இந்துவும் சேர்ந்து ஒரு பிளானை போடுறாங்க. இந்துவும் ஜெயந்தியும் சேர்ந்து நம்ம திவாகர் கிட்ட சரி சாப்பிட போலாம் வாங்க அப்படின்னு கூப்பிடும்போது கருணாவும் அந்த இடத்துல சேர்ந்து எல்லாரும் சேர்ந்த மாதிரி சாப்பிடலாம் அப்படின்ட்டு கிளம்புறாங்க. டேபிள்ல இருந்து சாப்பிடும்போது இந்தோட நடவடிக்கை எல்லாமே கருணா நோட் பண்ணிட்டே இருக்காங்க. கண்டிப்பா இந்த இந்து ஏதோ ஒண்ணு பண்ணி இந்த மேரேஜை நிறுத்த தான் போறா, நம்ம அது என்னன்னு கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி யோசனையில இருந்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல நம்ம ஜெயந்தியும் எப்படியாவது இந்த மொபைல் எடுக்கணுமே, இப்ப என்ன செய்யறது, இவங்க யாருக்குமே தெரியாம ஃபோன் வேற பண்ணணும் சரின்னு சொல்லிட்டு நம்ம திவாகரை டைவர்ட் பண்ண பாக்குறாங்க. ஜெயந்தி அந்த இடத்துல அந்த ஒரு ரோலை உங்களை ஒருத்தங்க பார்த்துட்டு இருக்காங்க, தெரியுதா உங்களுக்கு தெரிஞ்சவங்களா அப்படின்னு கேட்கும்போது திவாகரும் அந்த எண்ணத்துல அப்படி பார்க்கும்போது கரெக்டான சமயத்துல ஜெயந்தி அந்த போனை எடுத்து நம்ம இந்து கிட்ட கொடுத்துறாங்க. கொஞ்ச நேரத்துல இந்துவா அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம கருணா நோட் பண்ணிட்டே இருக்காங்க. நம்ம இந்துவும் அதுல போய் சரி நம்ம எப்படியாவது காவல்துறை கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட வேண்டியதுதான் அப்படின்னு அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறாங்க. சரி எப்படி இருந்தாலும் நம்ம வாய்ஸ் தெரியவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணி அவங்களோட வாய்ஸ்னு தெரியாத மாதிரி ஒன்று பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ஒரு மைனர் பொண்ணுக்கு மேரேஜ் நடத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் சொன்ன உடனே அங்கே உள்ளவங்களும் சரி எந்த ஏரியா அப்படின்னு விசாரிக்கும் போது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நீங்கள் யாருன்னு கேட்கும்போது இந்த கல்யாணத்துக்கு வந்த ஒரு கெஸ்ட்டு தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கும் போது அங்கே உள்ளவங்களும் சரி அங்கே உள்ள லோக்கல் ஸ்டேஷனில் நாங்கள் இதை இன்ஃபார்ம் பண்ணிடுறோம், கொஞ்ச நேரத்தில் இந்த மேரேஜை தடுத்து நிறுத்ததுக்கு ஆட்கள் வந்து விசாரிப்பாங்கன்னு சொல்லிடுறாங்க. இப்போதான் இந்துக்கு கொஞ்சம் நிம்மதியாச்சு. அப்படி திரும்பி பார்த்தா நம்ம கருணா அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. இது இந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. கருணாவை இந்துக்கிட்ட என்ன இங்கே நடக்குது, நீ என்ன பிளான் போட்டிருக்க, எங்கள் அண்ணனுக்கு ஒன்னால் ஏதாவது ஒரு அவமானம் மட்டும் வரவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்துவும் நீ எதுக்கு இதெல்லாம் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்க, எப்படி இருந்தாலும் சித்ரா வந்து ஒரு கெட்டவனை தான் மேரேஜ் பண்ண போறா, அதனால இந்த மேரேஜை நான் கண்டிப்பாக தடுத்து நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்துவும் நம்ம கருணா கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம ஜெயந்திட்ட இந்துவும் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சதுக்கா, கொஞ்ச நேரத்தில் அதிகாரிகள் எப்படி இருந்தாலும் வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க, கண்டிப்பாக ஒரு மைனர் பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணதுக்கு சம்மதிக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி வைக்கிறாங்க. அதே சமயத்தில் சித்ரா கிட்ட நம்ம இந்துவும் போய் நீ எதுக்குமே கவலைப்படாத, சீக்கிரத்தில் அதிகாரிகள் வந்து உன்னோட மேரேஜை தடுத்து நிறுத்திடுவாங்க, நீ ஏற்கனவே மைனர் அப்படி இருக்கும்போது நீ இந்த சமயத்தில் மேரேஜ் பண்ணக்கூடாது, அதையும் மீறி வீட்டில் உள்ளவங்க சேர்ந்து கட்டாய திருமணம் தானே உனக்கு பண்ணி வைக்கிறாங்க, அதனால நீ வருத்தப்படாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாங்க. சித்ராவும் எனக்கு நேரம் போக போக ரொம்பவே டென்ஷனாக இருக்குது, கண்டிப்பாக இந்த திருமணம் நடக்காதுல்ல அப்படின்னு சொல்லும்போது இந்துவும் அவங்கள சமாதானப்படுத்துகிறாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு கட்டத்தில் நம்ம கருணாவுக்கு எல்லா விஷயமே தெரிய வருதுன்னே சொல்லலாம். கருணாவுக்கும் இந்த லீலா பற்றின எல்லா விஷயமும் தெரிய வருது. லீலாவை ஏற்கனவே நம்ம ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம், அந்த பொண்ணு மொபைலில் வேற இந்த கதிரோட ஃபோட்டோ இருந்துச்சு. அப்போவே நம்ம விசாரிக்கும் போது கதிர் ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டான், கண்டிப்பாக இந்த கதிர் நல்லவனே கிடையாது, சித்ராவை மேரேஜாக பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்துவோட மாஸ்டர் பிளான் கூட சேர்ந்து நம்ம கருணாவும் உதவி பண்ணி சித்ராவோட மேரேஜை தடுத்து நிறுத்துறாங்கன்னே சொல்லலாம்.